அரசியல் கணக்கில் லாப நஷ்டத்தை நம்ம எப்படி பார்க்கலாம்னா, ஓட்டு பெர்சன்டேஜ் தான் யாருக்கு லாபம் யாருக்கு நஷ்டம்ங்கிறத ஏற்படுத்தும். அந்த வகையிலே இன்றைய நிலவரப்படி திமுகவுக்கு 30லேருந்து 35% வாக்கு இருக்கு. அவர்களுடைய கூட்டணி கட்சிக்கு 10% வாக்கு இருக்கு. அப்ப திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் சேர்ந்து ஒரு 45% வாக்கு இன்டாக்டா இருக்கு. பேலன்ஸ் இருக்கிற ஒரு 55% வாக்கு தான் திமுகவை, திமுக கூட்டணியை எதிர்க்கின்ற கட்சிகளுக்கு இருக்கு. இந்த எதிர்க்கின்ற கட்சிகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்தால்தான் திமுகவை வீழ்த்த முடியும். ஆனால் விஜய் ஒரு அணியாக, பாஜக edappadi ஒரு அணியாக, சீமான் ஒரு அணியாக, இவர்களெல்லாம் தனித்தனியாக இருக்கும் பொழுது இது திமுகவிற்குத்தான் லாபத்தை ஏற்படுத்தும். ஏனென்றால் பாஜக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 18% வாக்குகளை பெற்றிருக்கிறது. edappadi தலைமையில் இருக்கிற அபகரிப்பு திமுக ஒரு 20% வாக்கை பெற்றிருக்கிறது. பாஜகவுக்கென்று தனியாக எவ்வளவு வாக்கு என்பதை எண்ணி பார்த்தால் அது 3-4% வாக்கு தான் இருந்தது. கூட்டணியோடு சேர்த்து அவர்களுக்கு மொத்தமே 7-8% இருந்திருக்கும். ஆனால் 18% வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள் என்றால் அதற்கு ஐயா ஓபிஎஸ்ஸின் பங்கு மிகப்பெரியது. edappadiயை எதிர்த்து வெளியில வந்திருக்கிறார். இரண்டாம் தர்ம யுத்தத்தை துவங்கி நடத்தி கொண்டிருக்கிறார். அவரால் தான் பாஜகவிற்கு 18% வாக்கு, கிட்டத்தட்ட ஓபிஎஸ்ங்கிற ஒற்றை நபரால் தான் 10க்கும் மேற்பட்ட சதவீதம் பாஜகவுக்கு விழுந்தது. இது edappadiயின் எதிர்ப்பு வாக்குகள். இது மீண்டும் பாஜக பழனிசாமி கூட்டணியில் பங்களிக்குமா? இந்த கூட்டணிக்கு அப்படியே அந்த வாக்கு கிடைக்குமா என்றால் கிடைக்காது.